வணக்கம் மகளே. ஸோ இன்னைக்கு Bigg Boss Tamil season 7 எபிசோட்ல பொதுவாக நான் ஆரம்பத்திலேயே சொன்னதுன்னா, அர்ச்சனா அவர்கள் வந்து பல பெண்களுக்கு ஒரு முன்னுதாரணமாக இருக்காங்க, ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருக்காங்க அப்படின்னு. எக்ஸாக்ட்லி இன்னைக்கு அவங்களுடைய ஸ்பீச் அந்த ஹவுஸ் மேட்ஸ் எல்லாருக்கும் முன்னுக்கு வந்து எல்லாருமே பேசுவாங்க. 12 பேர் இருக்காங்க நினைக்கிறேன். 12 பேருமே வந்து பேசுவாங்க. அதில் நான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒருத்தங்க வந்து பேசக்குள்ள அந்த அவங்களுடைய அந்த ஆத்மார்த்தமாக பேசுறது அப்படின்னு வாங்கல, இவங்க பண்ணதை வச்சு அவங்களோட பேச்சை வந்து நம்ம அதுலேயே அந்த வைப்ஸ் வந்து நமக்கு புரியும், கனெக்ட் ஆகும், சரிங்களா? ஸோ அப்படி எனக்கு கனெக்ட் ஆனது கரெக்டாக இருந்தது, அதில் உண்மைத்தன்மை இருந்தது அப்படின்னா ஒன்று அர்ச்சனா அவர்கள் தான், அண்ட் இன்னொன்று தினேஷ் அவர்கள் ரெண்டாவது, சரிங்களா? பட் அர்ச்சனா அவர்களுடைய அந்த ஸ்பீச் வந்து பக்கா மோட்டிவேஷனலாக இருந்துச்சு. அண்ட் அதை மட்டும் நம்ம பார்க்க போகிறது இல்லை, முகங்கள் எத்தனை பேர் நோட் பண்ணீங்க மக்களே? அர்ச்சனா அவர்கள் வந்து பேசக்குள்ள அந்த முகங்களை பாருங்க, இன்க்ளூடிங் விசித்ரா, மாயா, பூர்ணிமா, டிக்ஷன்லாம் இப்படியே இருக்கான். அந்த மூஞ்சியெல்லாம் அந்த வன்மா, ரவீனா. ஸோ இந்த முகங்கள் எல்லாம் பார்க்கக்குள்ள எனக்கு சீசன் 4ல வந்து ஆரி அவர்கள் டைட்டில் வின் பண்ணதுக்கு அப்புறம் அந்த முகங்களை காமிப்பாங்க அப்படியே ஃபோக்கஸா. எக்ஸாக்ட்லி அதே மாதிரி தான் இருந்துச்சு, சரிங்களா? அதை பற்றி தான் இந்த வீடியோவில் எனக்கு தோணதை நான் உங்க கூட ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கு தோணதை நீங்கள் வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்க, அப்போ தான் பல பேருக்கு போகும். ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனா அவர்கள் சொன்ன பாயிண்ட், நான் வந்து என்னோட லைஃப்பில் புல்லிங் பண்ணுறவங்களை கண்டா நான் திரும்பி ஓடிடுங்க இனிமேல், அதாவது அவங்க இருக்கிற இடத்துல நான் இருக்க விரும்பினதில்லை, அவங்கள திரும்ப பார்க்க நான் விரும்பினதில்லை. But for the first time in my life வந்து ஒருத்தங்க புல்லிங் பண்ணி திருப்பி நான் அடித்தது, அந்த கான்ஃபிடென்ட்டை வர வச்சது இந்த இடம் தான். அப்புறம் அந்த பிக் பாஸை பற்றி அழகாக அவங்க சொல்லியிருப்பாங்க. இன்னைக்கு நம்ம ஒருத்தங்க புல்லிங் பண்ணுறாங்க அப்படின்னா நம்ம ஓட முடியாது, திரும்ப அவங்களோட ஃபேஸை வந்து நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்கும். ஸோ இப்படி எனக்கு நிறைய பாடங்கள் வாழ்க்கையில் ஒரு தைரியத்தை இந்த ஷோ தந்திருக்கு, இந்த அனுபவங்கள் தந்திருக்குன்னு அந்த பொண்ணு சொன்ன அந்த வரிகளை வந்து கண்டிப்பாக பல பெண்களுக்கு வாழ்க்கையில வந்து ஒரு தடையாக வந்து இது இருக்கு. சிம்பிள் மகளே, ஒரு பொண்ணுங்க எனக்கு தெரிஞ்ச நிறைய தங்கச்சிமார் அவங்களுக்கு பிடித்த ஆடைகள், அவங்களுக்கு பிடித்த மேக்கப், அதை கூட வந்து இப்படி சொன்னா இவங்க நக்கல் அடிப்பாங்க, இவங்க டொரல் பண்ணுவாங்க அப்படின்னு அவங்களோட சந்தோஷம், அவங்களுடைய அந்த ஒருத்தங்க போடுற ட்ரெஸ் வந்து அவங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட்டை தரும். அந்த கான்ஃபிடென்ட் வந்து அவங்களுடைய நாளை வந்து பாசிட்டிவான மாற்றும். அந்த பாசிட்டிவிட்டி வந்து அவங்களோட வாழ்க்கையில நம்ம ஒர்க்கை வந்து நம்ம கரெக்டாக ரைட்டாக நல்லா பண்ணிக்குள்ள அந்த துறையில நம்ம மேலே போவோம். ஸோ நம்ம ஒரு சின்ன விடயம் தானேப்பா, உன் ட்ரெஸ்ஸு சரியில்லைப்பா, உனக்கெல்லாம் இந்த ட்ரெஸ்ஸா அப்படின்னு நம்ம ஏதோ நம்ம அப்படின்னா சில பேர் வந்து சொல்ற வார்த்தைகளே அவங்களோட ஒரு ஃபுல் டே ஈவன் அவங்களோட ஃப்யூச்சர் லைஃப் அதே வந்து ஒரு வேற மாதிரி கொண்டு போயிடும். பட் அப்படி இருக்கிற பல பெண்களுக்கு இன்று அர்ச்சனா அவர்களுடைய அந்த ஸ்பீச்சு, அந்த கான்ஃபிடன்ஸ் திருப்பி அடிக்கிறது, அந்த புள்ளி கேங் எப்படி ஹேண்டில் பண்றது அண்ட் இந்த லைஃப், அதை வந்து அவங்களுடைய அந்த ஒரு நிமிட ஸ்பீச், அந்த சில நிமிடங்கள் ஸ்பீச்சே வந்து பல பெண்களுக்கு ஒரு உதாரணமாக அமையும் அப்படி என்பது எனக்கு 100% நம்பிக்கை இருக்கு. She is nail it, சரிங்களா? எனக்கு அவங்களோட ஸ்பீச் வந்து ரொம்ப நல்லா பிடிச்சிது. அண்ட் இந்த 100% அந்த ஸ்பீச்சில் உண்மைத்தன்மை ஆத்மார்த்தமாக அவங்க வந்து பேசியிருந்தாங்க, சரிங்களா? அண்ட் அது வந்து அது மட்டும் இல்லாமல் அவங்க அர்ச்சனா அவர்கள் சிரிச்சுக்கிட்டு அவங்க சொல்கிற ஸ்டைலை அது அது இங்கால பக்கம் இருந்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா அர்ச்சனா அவர்கள் சிரிக்கைக்குள்ள அவங்க அந்த ஒரு விடயத்தை வந்து சொல்லைக்குள்ள, அந்த அழகா வந்து சொல்லைக்குள்ள மாயா பூர்ணிமான மூஞ்சியை பார்த்தீங்களா? முக்கியமாக மாயாட மூஞ்சியெல்லாம் இந்த மைண்டுக்குள்ள ஏதோ ஓடிக்கொண்டிருக்கு. அது எப்படின்னா, இருடி மாமா வருவார் வீக்கெண்டு கமல் மாமா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எங்களை ரவீனா அவ்வளோ தூரம் வன்மத்தில் வந்து வெடிச்சிரு மாதிரி இருக்கு. அப்புறம் விசித்ரா அவர்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு எனக்கு தெரியல. அவங்களும் வந்து டோட்டலாக ஈவன் அந்த டான்ஸ் பர்ஃபார்மன்லேயே வந்து விக்ரம் வர்சஸ் நம்ம அர்ச்சனா அப்படின்னு வரைக்குள்ள, ஈஸ்வரி வர்சஸ் வடிவேலு சார் அப்படின்னு வரைக்குள்ள அவங்க வந்து அவங்க மட்டும்தான் விக்ரமுக்கு வந்து கொடுத்தாங்க. அது வாண்டட்டாக தான் கொடுத்தாங்க, அர்ச்சனா கொடுக்கக்கூடாது அப்படின்னு. ஏன் அவ்வளோ தூரம் வன்மம் அப்படின்னு எனக்கு தெரியல. ஏன் என்ன வன்மமாக இருக்கும்? பிரதீப் அவர்கள் மீது உங்களுக்கு என்ன கோபம்? என்ன ஜென்ம பகையா, பரம்பரை பகையா? அவர் இருந்தாருன்னா டைட்டில் அடிப்பார், அவருக்கு தான் அந்த சப்போர்ட் வருது, ஃபெமி வருது, மக்கள் கொண்டாடுறாங்க. வன்மம், வைத்தறிச்சல், பொறாமை, சேம் திங் வந்து அர்ச்சனா அவர்களுக்கு. அர்ச்சனா அவர்கள் இருந்தாங்கன்னா அவங்க தான் டைட்டில் வின்னர். அந்த டைட்டிலு 50 லட்சம், மக்களோட ஃபெமி கைதட்டல்கள், ஸோ அது வரை கிடைக்க போகுது. என்ன பொறாமை? ஈவன் விசித்ரா அவர்களுக்கு கூட அது இன்னைக்கு அர்ச்சனா அவர்கள் ஸ்பீச் பண்ணிக்குள்ளே விசித்ராவோட முகத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அண்ட் இன்னொருத்தனை விட்டுட்டேன், நிக்ஷன் அப்படின்றவன், அது திருத்த முடியாது, சரிங்களா? அது பக்கா ஃபேக்கு. இப்பவும் வந்து ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன் மக்களே, அச்சு மாவா அச்சு பாப்பாவா ஐசு பாப்பாவா அப்படின்னு சொல்லி கொண்டிருக்கான். ஸோ அவனுக்கு தெரியலை வெளியில் என்னென்ன நடக்குது அப்படின்னு. வெளியில் வந்தால் தம்பிக்கு நல்ல பாடமாக இருக்கும், சரிங்களா? ஸோ இப்படி பொய்களும் வன்மங்களும் நிறைந்த மனிதர்கள் மத்தியில் அர்ச்சனா அப்படின்ற ஒரு பாசிட்டிவிட்டி இந்த ஷோவை வந்து மக்களை பார்க்க வைக்குது. அண்ட் அவங்களோட ஸ்பீச் மட்டும் நல்லா இருந்துச்சு. அதை உங்க கூட ஷேர் பண்ண ஆசைப்பட்டேன், ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்கள் உங்களோட கருத்தை சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி மக்களே.